அன்பு நண்பர்களே, ஸோ இந்த தொகுதியில் நாம் பார்க்க போகிறது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி நாம் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து யாரெல்லாம் நிற்கிறாங்க சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தோழமை கட்சி திரு திமுக சார்பாக திமுக சார்பாக விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒதுக்கப்பட்டது. அதில் வந்து தொல் திருமாவளவன் நிற்கிறாரு தோழர். அதிமுக சார்பாக சந்திரஹாசன், ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்பியா இருந்திருக்காரு. பாஜக சார்பாக வேலூர்ல மேயரா இருந்தவங்க ஏடிஎம்கே சார்பாக அவங்க வந்து இப்போ பாஜக போயிட்டு அவங்களுக்கு வந்து இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக திரு ஜான்சி ராணி அவங்க நிற்கிறாங்க. ஸோ இதுல நமக்கு இவங்க வந்து என் ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்டு, நான் மெசேஞ்சரில் போய் மெசேஜ் கேட்டேன், மேடம் உங்க டேட் ஆஃப் பர்த் கொடுங்க வீடியோ போடுறதுக்குன்ட்டு. அவங்க இன்னும் பார்க்கவே இல்லை, அவங்களது நம்ம எடுக்கல. ஸோ இந்த மூணு பேர்த்து தான் நெட்டில் கிடச்சி வச்சு பார்க்குறேன். ஸோ இதில் நான் வந்து பத்திர பிரமாணத்தில் எடுத்த ரெண்டு ஜாதகம் எதுனா, யார் யார் டேட் ஆஃப் பர்த்னா தொல் திருமாவளவன், சந்திரஹாசன், கார்த்தியாயினி, இவங்க மூணு பேர்த்தது. இதில் தொல் திருமாவளவனோட ஜாதகத்தை பார்த்தா பதினேழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் அங்கனூர்ல ஊர்ல பிறந்திருக்காரு. ஸோ இவருடைய ஜாதகம் ஸோ தொல் திருமாவளவன் அவர்கள் பதினேழு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஒரு மணி முப்பது நிமிடம். ஸோ வந்து பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசி, விருச்சிக லக்கணம். ஸோ இவருடைய ஜாதகத்தை பார்ப்போம். இவருடைய ஜாதகத்துல வந்து பார்த்தோம்னா, ஸோ இங்க பாருங்க, லக்கணத்திற்கு நான்காம் இடத்துல சந்திரன் திக்பலம், லக்கணத்துல பத்துல சூரியன் திக்பலம், லக்கணத்துக்கு மூணுல சனி ஆட்சி. சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா இங்க பூரட்டாதி குருவோட நட்சத்திரத்துல இருப்பாங்க, குரு கூட சேர்ந்துருப்பாங்க. இது வந்து சந்திரமங்கல யோகம். ஆஹ் லக்கணத்திற்கு பத்துல சூரியன் திக்பலம், லக்கணத்துக்கு பத்துல புதன், லக்கணத்துக்கு பதினொன்னுல சுக்கிரன் நீச்சம். அவருக்கு வீடு கொடுத்த புதன் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்காரு. அதாவது லக்கணத்துக்கு பதினொன்னுல சுக்கிரன் நீச்சம், அவர் வீடு கொடுத்த நட்சத்திரம் கொடுத்த புதன், வீடு கொடுத்த புதன் வந்து சுக்கிரனோட நட்சத்திரத்திலே இருக்காரு. ரெண்டாவது சந்திரனுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறனால நீச பங்கம் ஆகுது. இது வரைக்கும் ஜாதகத்தில் பதிமூன்று பேர் பார்த்துருக்கோம். இந்த நாற்பது வீடியோல பதிமூணு பேருக்கு நீசபங்கம் இருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவர் எப்பப்பெல்லாம் நின்று ஜெயிச்சிருக்காருன்னா, இரண்டாயிரத்தி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தொண்ணூத்தொம்போதுல எம் எம்பியா நின்று தோத்துருக்காரு. இரண்டாயிரத்தி நாலுல எம்எல்ஏல தோத்துருக்காரு. இரண்டாயிரத்தி பதினாலுல எம்பியில தோத்துருக்காரு. வெற்றி பெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாறுல காட்டுமன்னார் கோயிலில் லாஸு, இரண்டாயிரத்தி ஒண்ணுல மங்களூர்ல எம்எல்ஏ வெற்றி, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சிதம்பரத்துல வெற்றி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சிதம்பரத்துல வெற்றி, இரண்டாயிரத்தி பதினாலுல தோல்வி. எப்பெல்லாம் ஜெயிச்சிருக்காருன்னா, நான் இப்ப சொன்ன பாத்தீங்களா, தசா புத்திக்கோங்க. எப்பெல்லாம் ஜெயிச்சிருக்காருன்னா இவருக்கு சுக்கிரன், புதன், சந்திரன், சனிகள் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காரு. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் தொண்ணூத்தொன்பது பாருங்க, தொண்ணூத்தொன்பது சுக்கிரன், இவருக்கு சுக்கிரன் நீச்ச பங்கம், ரைட், முடிஞ்சுது. அடுத்து வெற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இரண்டாயிரத்தி ஒண்ணுல பாருங்க, இவருக்கு சுக்கிரன் நடக்குது. இவருக்கு ஜாதகத்துல ஓப்பன் சுக்கிர புத்தியில இவங்க வெற்றி, சார் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப இரண்டாயிரத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி ஒன்பது பார்த்தீங்கன்னா மறுபடியும் குரு, இவங்களுக்கு குரு லக்னத்துக்கு நான்காம் இடத்துல சுயசாரம் பெற்றிருக்காரு குரு, வெற்றி. திரும்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி, ரொம்ப கம்மி வாக்கு வித்தியாசத்துல தோத்தாரு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிதம்பரம், இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன், புதன் வந்து லக்கணத்துக்கு பத்துல சூரியனோட திக்பலத்தோட இருக்கு, வெற்றி. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜெயிப்பாரா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் மேல இது இரண்டாயிரத்தி பதினாலுல இருபத்தி நாலுல ஜெயிப்பாரான்னு பார்த்தா இரண்டாயிரத்தி இருபது வந்து பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்திர புத்தி நடக்குது. சந்திரன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்ல இருந்து. ஸோ election அப்போ சூரிய புத்தி தான், எலெக்ஷனுக்கு அப்புறம் ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் தான் சந்திரன் வருது. லக்கணத்துக்கு பத்துல சூரிய புத்தி, அற்புதமான டைம், ரைட். அடுத்து சந்திரஹாசன் சாரோட ஜாதகம் இருக்கா இல்லையா? Right, okay. So Chandrahasan சாரோட ஜாதகம் பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பத்தொன்பது இவரை தோக்கடிச்சார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவரை தோக்கடிச்சார்னா அப்போ இவரோட ஜாதகத்துல ராகு புத்தி நடக்கும்போது அவருக்கு லக்கணத்தில் குரு புத்தி போலாம். அப்ப அந்த குரு புத்தி நடந்ததுனால இவருக்கு குரு வீக்கு நடக்கிற அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல நடந்த தசா புத்தி இவருக்கு வலு கம்மி, அதனால இவர் எளிமையா ஜெயிச்சிட்டாரு. ஸோ இப்போ அவர் ஜெயிப்பாரான்னு பார்க்கும்போது பார்த்தா நாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அவரு அவருடைய ஸோ இவருடைய ஜாதகம் பார்த்தா நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பெருமாத்தூர்ல பிறந்திருக்காரு. புனர்பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மிதுன ராசி. இவரோட ஜாதகம் எடுத்து பார்ப்போம். ஸோ இவரோட ஜாதகம் பார்த்தீங்கன்னா மகர லக்கணம், லக்கணத்தில் புதன், லக்கணத்துல புதன் திக்பலம், லக்கணத்துக்கு பத்துல செவ்வாய் திக்பலம். செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ராகுவோட நட்சத்திரத்துல இருக்காரு. ராகு சனி பாத்தீங்கன்னா லக்கணத்திற்கு மூன்றாம் இடத்துல இருக்காரு. சனியும் ராகுவும் பார்வையா இருக்கு. இங்க பாருங்க, பஞ்சமகா புருஷத்துல சனியும் ராகுவும். இவரு ஏன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயிச்சார்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தசா புத்தி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இரண்டாயிரத்தி பதினாலுல இவர் ஜெயிக்கிறாரு. யாரு? திருமாவளவனை எதிர்த்து ஜெயிக்கிறாரு. இரண்டாயிரத்தி பதினாலுல வந்து பாத்தீங்கன்னா சனி புத்தி. இவரு பாருங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல இரண்டாயிரத்தி பதினாலுல இங்க பாருங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு சனி புத்தி. இவருக்கு லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல இருந்து குரு சனி பார்வையில ஜெயிக்கிறார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சுக்கிர புத்தி வந்துருது. சுக்கிர புத்தியில சுக்கிர புத்தி, இவருக்கு சுக்கிரன் மறுபடியும் ராசிக்கு எடுத்துக்கோங்க. இவருக்கு சுக்கிர புத்தி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் அவ்வளவு பலமா இல்லை. அதாவது இவருக்கு சனி பலம், இவருக்கு சனியும் குரு மட்டும்தான் பலம். அதுல ரெண்டாயிரத்தி பதினாலு election வந்ததுனால அதுல ஈஸியா ஜெயிச்சிட்டாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் லக்கணத்துக்கு ரெண்டுல இருக்காரு. லக்கணத்துக்கு ரெண்டுல இருக்காரு. அவர் நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்காரு. செவ்வாய் வந்து சுக்கிரனோட வீட்டுல இருக்காரு. ஸோ வந்து இந்த தொகுதியை பார்க்கும் பொழுது ரிசல்ட், இந்த தொகுதியை பார்க்கும் பொழுது திரு சந்திரஹாசனுக்கும் திருமாவளவன் சாருக்கும் ஒரு டஃப் காம்படிஷன் இருக்கும். அதுல ஒரு படி கோச்சாரத்துல நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. கோச்சாரத்துல குரு வந்து மேஷத்துல இருந்து சூரியனையும் புதனையும் திருமாவளவன் சார் ஜாதகத்தை பாக்குறாங்க. கோச்சாரத்துல குரு மேல சனி போறாரு. இவரோட ஜாதகத்துல கோச்சாரத்துல குரு வந்து எந்த கிரகத்தையுமே பார்க்கல செவ்வாயை தவிர.
ஸோ இதனால ஈஸியா வெற்றி தொல் திருமாவளவன் சார் ஒரு ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிப்பார்ன்றது கணக்கு. பட் ஆனால் இவர் தான் வெற்றி, பர்சன்டேஜ் எந்த அளவுக்கு சொல்ல முடியாது. பட் ஆனால் ரெண்டு பேருக்கும் தசாபுத்திகள் ரொம்ப டிஃப்ரெண்ட் வருது. ஸோ அதனால தொல் திருமாவளவன் சார் வந்து மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மூன்றாவது முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக போக போகிறார். அவருக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் தெரிவிப்பதில் ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையம் பெருமிதம் கொள்கிறது. நன்றி, வணக்கம். ஸோ அவர் வந்து இந்த தொகுதியில் இருபது ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ரிசல்ட் தெரிஞ்சிடும். அப்படி ஜெயிக்கும் பட்சத்தில் அவருக்கான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளும் மிக சந்தோஷமாக தெரிகிறது சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல் இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிதம்பரம் தொகுதியில் இருக்கிறவங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க. மேலும் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் சாரி இந்த நீங்கள் ஏதாவது அரசியல் கட்சியில் திமுக அதிமுக எந்த கட்சியில் இருந்தாலும் இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆகஸ்ட் மாதம் எந்த ஜாதகங்கள்லாம் யாருடைய ஜாதகம் எப்படி ஜாதகம் அமைப்பு இருந்தால் அரசியலில் வெற்றி பெற முடியுங்கிற மாதிரி ஒரு தொடர் பயிற்சி வீடியோ போடுவோம். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.